அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நீங்க ஒரு இமேஜ் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஒரு கார் வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்குல்ல. ஸோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறையில் ஒரு தனியார் பள்ளியில், சிபிஎஸ்சி பள்ளியில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னத்துக்காக நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு 4ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியோட உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாம் நேத்தி சாயங்காலம் இந்த ஸ்கூலுக்கு வந்து அங்க இருந்த பொருளெல்லாம் அடிச்சு சேதம் பண்ணி கண்ணாடியெல்லாம் உடைச்சி காரெல்லாம் இந்த மாதிரி கோபத்துல கவுத்து விட்டுருக்காங்க. ஸோ நான் சொல்றப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன அங்க நடந்திருக்கும் அப்படிங்கிறது. ஸோ யூஸ்வலா நடக்கிறது தானே தமிழ்நாட்டில் வந்து தொடர்ச்சியா இதை மாதிரி பள்ளிகளில் வந்து மாணவிகளுக்கு தொந்தரவு நடக்கிறதும், அவங்க வந்து ஸ்கூலை அடிச்சு நொறுக்கிறதும் அப்படின்னு கள்ளக்குறிச்சி சம்பவத்திலேருந்து நம்ம நிறைய சம்பவங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். முந்தா நாள் கூட ஒரு அரசு பள்ளியில, கிருஷ்ணகிரி போத்தம்பள்ளியில வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு முந்தா நாள் தான் பேசணும். நேத்து இன்னொரு சம்பவம் திருச்சியில் நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்துல அந்த மாணவிக்கு நடந்ததை நான் தொந்தரவு அப்படின்னு மட்டும்தான் பேச போறேன். நீங்க புரிஞ்சுக்கலாம், ஏன்னா தொடர்ச்சியா நடக்குது இல்ல. ஏன் தொந்தரவு அப்படின்னு மட்டும்தான் பேசுறேன் அப்படின்னா, அதை தாண்டி பேசினா யூடியூப்ல வந்து ரெஸ்ட்ரிக்டட் வீடியோவில் போட்டுடுறாங்க. ஸோ 4 பேருக்கு தெரியணும் அப்படின்னு தான் பேசுகிறோம், போய் சேரல அப்படின்னா ஒரு வருத்தம் இருக்குல்ல. ஸோ அதனால தொந்தரவுன்னு பேசுகிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒரு 4ஆம் வகுப்பு மாணவி வந்து நேத்தி இந்த மணப்பாறையில் இருக்கக்கூடிய இந்த தனியார் பள்ளிக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. ஸ்கூல் முடிஞ்சு ஈவினிங் வழக்கம் போல வீட்டுக்கு போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை மாதிரி கிளாஸ் ரூம்ல வச்சு எனக்கு தொந்தரவு அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு கோபம், என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உறவினர்களுக்கெல்லாம் சொல்றாங்க, அதே மாதிரி காவல் நிலையத்துக்கும் சொல்றாங்க. சொல்லி காவல் நிலையம், உறவினர்கள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து அந்த ஸ்கூலுக்கு வராங்க. அந்த ஸ்கூலோட நிலை என்ன அப்படின்னா, அந்த ஸ்கூல்ல வந்து கரஸ்பாண்டா சுதா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுடைய கணவர் வந்து அந்த ஸ்கூலோட ட்ரஸ்டியா இருக்காரு. ஸோ அந்த சுதாவோட கணவர் வசந்தகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 54 வயது நபர், அவர் மேலதான் இந்த 4ஆம் வகுப்பு மாணவி வந்து அந்த குற்றச்சாட்டு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாம் அங்க ஸ்கூலுக்கு வரப்போ அந்த வசந்தகுமார் தான் ஈவினிங் இருந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட போலீஸோட எல்லாம் வந்ததுனால அவர்கிட்ட வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க, இவங்க பேசுறாங்க, அவரு பேசுறாரு, எதுவும் நடக்கவே இல்லை, அந்த மாணவி வந்து தப்பா சொல்றா அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் எல்லாமே போயிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்ததுனால இதை மாதிரி எங்க குழந்தை வந்து கிளாஸ் ரூம்ல தான் இப்படி நடந்ததுன்னு சொல்றா, ஸோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. வேற வழியே இல்லாம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது காட்டப்படுது. ஸோ அதே மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து கிளாஸ் ரூம்ல வச்சு அந்த தொந்தரவு அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ பெற்றோர்கள், உறவினர்கள்லாம் ஒரு 4 அடி போட்டு அந்த வசந்தகுமாரை வந்து அப்பயே போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஸோ அடுத்து அந்த உறவினர்கள் வந்து அந்த கோபம் இருக்கும்ல, அதுவும் சிசிடிவி ஃபுட்டேஜில் தன்னுடைய குழந்தைக்கு இப்படி நடக்கிறத பார்த்தா எல்லாருக்கும் ஒரு கோபம் வரும்ல. ஸோ அந்த கோபத்தில் அங்கே வந்த உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பள்ளியில் இருந்த கண்ணாடி, அங்கே இருந்த காரு, அங்கே இருந்த பொருட்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறது, இதை மாதிரி நொறுக்கிட்டு அடுத்ததாக என்ன டிமாண்ட் வச்சாங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த வசந்தகுமாரை கைது பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த கரஸ்பாண்டன்ட் சுதா இருக்காங்கல்ல அவங்கள கைது பண்ணணும், அந்த பிரின்சிபல் வந்து ஜெயலட்சுமி இருக்காங்கல்ல அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ திருச்சி டு திண்டுக்கல் அந்த தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஸோ அங்கே ஒரு இடத்த இவங்க தேர்ந்தெடுத்து ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே வந்து இதை மாதிரி சாலை மறியல் அப்படிங்கிறத தொடங்கி இவங்களெல்லாம் கைது பண்ணாதான் நாங்கள் வந்து இன்னும் இதுக்கு பின்னாடி பல குற்றவாளிகள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் கைது பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து சாலை மறியலை வந்து கைவிடுவோம் அப்படின்னு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்டு 12 1 மணி வரைக்கும் இந்த போராட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து உயர் அதிகாரிகள்லாம் பேசி மாவட்ட கல்வி அலுவலர் அவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து பேசி நாங்கள் எல்லாரையும் கைது பண்றோம் அப்படின்னு ஒரு உறுதி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தை கலைச்சிருக்காங்க. அதே மாதிரி நேற்று நைட்டே வந்து அந்த கரஸ்பாண்டன்ட் அந்த வசந்தகுமார் இது இல்லாம இன்னும் ஒரு 2 பேரை வந்து காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. ஸோ இதுல இன்னும் ஒருத்தவங்க வந்து அந்த பிரின்சிபல் வந்து ஜெயலட்சுமி வந்து தலைமறைவா இருந்தாங்க. அவங்களையுமே இன்னைக்கு காலையில வந்து போலீஸ் வந்து கைது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சம்பவம் தொடர்பா இப்போ வந்து அந்த திருச்சி மாவட்டத்தோட கலெக்டர் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இதை மாதிரி நேற்று நாங்கள் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தோம், அது சம்பந்தமா இருக்கக்கூடிய நபர்களை வந்து கைது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பள்ளி நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா இன்னும் நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நாங்கள் தேட வேண்டியது இருக்கு. இந்த குழந்தைக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் தேட வேண்டியது இருக்கு. ஸோ நாங்கள் இருக்கக்கூடிய மற்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வழக்கம் போல 10ஆம் தேதியிலேருந்து இந்த ஸ்கூல் அப்படிங்கிறது நடக்கும். இன்னைக்கு வந்து இந்த சிசிடிவி இது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் ஆய்வு பண்றதுக்காக இப்போ லீவ் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி அங்க வந்து மாவட்ட கல்வி அலுவலர் இருப்பாங்க, மாவட்ட குழந்தைகள் நல வாரியம் இருப்பாங்கல்ல மாவட்டம் தோறும். ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அங்க அந்த பெற்றோர்கள் இருப்பாங்கல்ல, மற்ற குழந்தைங்களோட பெற்றோர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் தனித்தனியா கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. உங்க குழந்தை வந்து இதுக்கு முன்னாடி இதை மாதிரி ஏதாவது சொல்லுச்சா, இதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த ஸ்கூல்ல நடந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா இந்த சம்பவம் தொடர்பா வந்து விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இத மாதிரி சம்பவத்துல உடனடியா ஒரு விஷயம் வந்து பரபரப்பா ஆகுது அப்படின்னா உடனடியா அவங்க கைது செய்யப்படுறாங்க. யாரையோ ஒரு பிரின்சிபலையோ ஒரு கரஸ்பாண்டன்டையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹெட் மாஸ்டர் யாரையோ ஒருத்தவங்களை கைது அப்படிங்கிறது செய்யறாங்க. அது தனியார் பள்ளியா இருந்தாலும் சரி, அரசு பள்ளியா இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்தையுமே இது மாதிரி சம்பவம் வந்து தொடர்ச்சியா அந்த தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது தான், கைது அப்படிங்கிறது நடக்குது. முந்தா நாள் கூட கிருஷ்ணகிரி போத்தம்பள்ளியில வந்து ஒரு 3 ஆசிரியர்கள் இதே மாதிரி சம்பவத்துல வந்து கைது பண்ணப்பட்டாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம கை காட்டி இந்த ஊர்ல அப்படின்னா அந்த ஊர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்த ஊர்ல அப்படின்னா எல்லா ஊர்லயுமே ஏதோ ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஸ்ரீமதி பாப்பாவுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க. ரொம்ப மனசு வருத்தமாக தான் இருக்கு. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த கேஸ் வந்து அப்படியே இழுக்க போட்டு இழுக்க போட்டு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னே தெரியாத மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த கேஸ்ல கூட இதே மாதிரி தான் கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபல் எல்லாம் இன்வால்வ்டு அப்படின்னு சொன்னாங்க.
பட் அந்த கேஸ் என்ன நடந்தது அப்படின்னே தெரியல. ஸோ அதே மாதிரி தான் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த ஆரம்பத்தில் அந்த விஷயம் வந்து பரபரப்பா இருக்கிறப்போ அரெஸ்ட் பண்றாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த விஷயம் கண்டுகொள்ளப்படுதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதுல என்ன ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூ ஆகுது, ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவா இருக்கட்டும், இல்லை ECRல பெண்களை வந்து கார்ல துரத்துன அந்த இஷ்யூவா இருக்கட்டும், ஸோ உடனடியாக ஒரு கமிஷனர் வந்து அது சம்பந்தமா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஒரு டிசி வந்து ஒரு டெபுட்டி கமிஷனர் வந்து உடனடியாக அந்த சம்பவத்துல வந்து கட்சிக்கும் இந்த சம்பவத்துக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்னு பேசுறாங்க. பட் இது ஸ்கூல் தோறும் அரசு பள்ளியும் சரி தனியார் பள்ளியிலும் சரி மாத்தி மாத்தி நடந்துட்டே இருக்குல்ல, வாரத்துக்கு 1 2 அப்படின்னு இதை மாதிரி விஷயம் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்ல. ஸோ இந்த விஷயத்துல வந்து பேசணும்ல, education minister, school education minister Anbil Mahesh இருக்காங்கல்ல, வந்து பேசணும்ல. கைது அப்படிங்கிறது சாதாரணமாங்க, ரோட்ல திருடிட்டு போனா கூட அவனை கைது பண்ணுவாங்க தான். பட் அதை தாண்டி ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த பேரண்ட்ஸுக்கு கொடுக்கணும்ல. ஏன்னா இப்போ இந்த கைது பண்ணிட்டீங்க, ஆனா இருக்கக்கூடிய மற்ற குழந்தைங்களோட பெற்றோர் வந்து இப்போ திங்கக்கிழமை அந்த ஸ்கூல் ஓபன் பண்றாங்க அப்படின்னா மனசாட்சியோட அந்த அதாவது மன கஷ்டப்படாம ஒரு நம்பிக்கையோட நம்ம குழந்தை போனா பாதுகாப்பா தான் இருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்க அனுப்பணும்ல. ஸோ இந்த கைது மட்டும் அந்த நம்பிக்கையை கொடுத்துருமா? எல்லாருக்கும் மனசுல வந்து ஒரு சொரசொரப்பு அப்படிங்கிறது, ஒரு பயம் அப்படிங்கிறது இருந்துட்டு தானே இருக்கும். ஸோ இதே ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து எது எதுக்கோ எல்லாரும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, கட்சி சம்பந்தமான விஷயத்துக்கு கமிஷனர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இல்ல நீங்களே வந்து ஏதாவது ஒரு காலை உணவு திட்டம் போட்டா ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, இல்ல உதயநிதிக்கு ஒரு பிறந்த நாள் அப்படின்னா வந்து உடனடியா பிரஸ் மீட் கொடுக்குறீங்க, மீடியாவை வந்து ஃபேஸ் பண்றீங்க. ஆனா இதை மாதிரி சம்பவம் தொடர்ச்சியா நடக்குது இல்ல, வந்து மீடியா முன்னாடி நின்று இதை மாதிரி சம்பவம் நடந்து போச்சு, இது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் தான், இனிமே நடக்காது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அந்த பெற்றோர்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு நம்பிக்கையா இருக்கும். ஸோ இதை மாதிரி தொடர்ச்சியா அந்த விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது உண்மையாலுமே மனசுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. எல்லார் வீட்லயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, எல்லா வீட்ல இருந்தும் ஸ்கூலுக்கு காலையில வந்து குழந்தைய அவ்வளவு அழகா அழகுபடுத்தி அவ்வளவு ட்ரெஸ்லாம் பார்த்து பார்த்து நம்ம போட்டு விட்டு பொட்டு வச்சு என்னென்னமோ பண்ணி அழகு பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுறோம். பட் ஈவினிங் வரப்போ இதை மாதிரி ஒரு குழந்தை ஏதாவது ஒரு பிரச்சனையோட வருது அப்படின்னா கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த விஷயத்துல இந்த கைது பண்றோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தாண்டி இதை மாதிரி சம்பவம் தொடர்ச்சியா நடக்கிறதுக்கு என்ன காரணம், எங்க பேஸ்மெண்ட்ல எங்க ஏதோ ஒரு தப்பு நடக்குது, அதனாலதான் திரும்ப திரும்ப இதை மாதிரி ஸ்கூல்ல நடக்குது அப்படிங்கிறப்போ இந்த பிரச்சனையோட ரூட் என்ன அப்படின்னு பார்த்து சரி செஞ்சா மட்டும்தான் அடுத்தடுத்து இதை மாதிரி பிரச்சனை வந்து நடக்காம இருக்குமே தவிர சும்மா கைது பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு அந்த ஃபார்மாலிட்டிக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறது இந்த விஷயம்லாம் நடந்தது அப்படின்னா திரும்ப இதை மாதிரி குழந்தைகள் பாதிக்க தான் படுவாங்க. ஸோ இதை சொல்றதுக்கு வருத்தமாக தான் இருக்கு, பட் தொடர்ச்சியா நடக்கிறதுனால ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்றேன். ஸோ இதை நமக்கு நீங்க காமனா இருந்து பாக்குறீங்களா இதை மாதிரி பிரச்சனை உண்மையா நான் மட்டும்தான் சொல்றேன்னா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வரும். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, இது மாதிரி தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடக்கிறத பார்த்துருந்தீங்கன்னா ஆமாப்பா இதை மாதிரி நடக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நான் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து பேசுறேன் அப்படின்னு. உங்க கண்ணில் படுது இல்லை தொடர்ச்சியா ஏதாவது நம்ம இல்லாத சொல்றோமா என்ன? ஸோ அப்படி உங்க கண்ணில் பட்டு இருந்தது இதை மாதிரி உண்மையாலும் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை இது வந்து களையெடுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ அதை செய்யறதுக்கு ஏதாவது வழி இருக்கு, இதை செஞ்சா இதை மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சொசைட்டில இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.